இந்த பயிற்சி கல்லூரிகளை பற்றி நீங்கள் சற்று அறிய வேண்டும். 1961ஆம் ஆண்டு பாடசாலைகள் சுவீகரிக்கப்படும் வரை இந்த பயிற்சி ஆசிரியர் பயிற்சி பாடசாலைகள், ட்ரைனிங் காலேஜஸ் நடைபெற்றது. அது ஒரு விசித்திரமானது, சற்று சிரிப்பானது. ஏனென்று கேட்டால், கத்தோலிக்க மாணவர்களுக்கு கொழும்புத்துறையிலே ஒரு ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, சைவ மாணவர்களுக்கு திருநெல்வேலியிலே சைவாசிரியர் கலாசாலை, புரட்டஸ்தாந்தவர்களுக்கு நல்லூரிலே ஒரு ஆசிரியர் பயிற்சி கலாசாலை. இந்த பயிற்சி கல்லூரிகளிலே அந்தந்த சமயத்தைச் சேர்ந்தவர்களால் கற்க முடியும் என்பது அரசாங்கத்தினுடைய விதி. இதற்காக பலர் ஒரு போதகரிடம் ஞானஸ்நானம் பெற்றுவிட்டோம் என்று ஒரு சான்றிதழை பெற்றுக்கொண்டு போய் நல்லூரிலே சேருவார். அப்படி சேர்ந்தவர்களில் ஒருவர்தான் கந்தையா பேதுரு முத்தையா. அவரைப் போல இப்படியான ஒரு சான்றிதழோடு சேர்ந்தவர்தான் என்னுடைய தகப்பனார் நாராயண பிள்ளை சுப்பிரமணியன். ஆனால் பெரும்பாலானவர்கள் இந்த ஆசிரியர் பயிற்சி படிப்பை முடித்த பின்பு பழையபடி சைவ சமயத்துக்கு மாறி சைவ பெண்களை திருமணம் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதை நான் கண்ணார கண்டேன் 1961ஆம் ஆண்டு வரை. ஆனால் ஒரு சிலர் இப்படியாக ஆசிரியர் பயிற்சி முடித்த பின்னரும் கிறிஸ்தவத்துக்கு விசுவாசமாக இருந்தார்கள். அதிலே மிக முக்கியமானவர் கந்தையா பேதுரு முத்தையா. என்னுடைய தந்தையாரும் அப்படியாகத்தான் சேர்ந்தார்கள். இவர் ரெண்டு பேருமே மிக நெருங்கிய நண்பர்கள். இரண்டு பேருமே ஒரே தினத்தில் பிறந்தவர்கள். ஆனால் என்னுடைய தகப்பனார் ஒரு வயது கூடியவர். இப்படி அவர் படிக்கின்ற பொழுது கந்தையா பேதுரு முத்தையா இறந்த பொழுது என்னுடைய தகப்பனார் ஒரு கட்டுரை எழுதினார். இதில் அவர் குறிப்பிடுவது என்னவென்றால், இந்த ஆசிரியர் பயிற்சி கல்லூரியிலே இப்படி சான்றிதழ்களை பெற்றுவிட்டு படிக்கிறவர்கள் கிறிஸ்தவத்தை கேலி செய்வார்கள், வழிபாடு நடத்தி காட்டி சிரிப்பார்கள். கிறிஸ்தவ என்ற பேர்தான், ஆனால் அந்த பயிற்சி கல்லூரியிலே நளினம் பண்ணுவதும் எல்லாம் நடைபெற்றது. அப்படி நளினம் பண்ணினவர்களிலே முக்கியமானவர் கந்தையா பேதுரு முத்தையா அவர். ஆனால் என்னவோ தெரியாது, சடுதியாக அவர் கிறிஸ்தவ பக்தராக மாறினார். எப்படி பவுலப்போஸ்தலன் தமஸ்குவுக்கு போகின்ற பொழுது மிக பக்தியுள்ளவனாக, கிறிஸ்துவுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கின்ற ஒருவனாக பவுலப்போஸ்தலன் மாறினானோ, அப்படி முத்தையா அவர்களும் மாறினார்கள். முத்தையா அவர்களை நான் பார்த்திருக்கிறேன்.
சென்ட் ஜான்ஸ் தேவாலயத்திலே வந்தால் முழங்கால தான் வழிபாடு முடியும் மட்டும் முழங்கால தான் நிற்பார். அவ்வளவு பக்தி. இப்பொழுது அவருடைய பாடல்கள் நானும் பாட இருந்தேன். உலகமெல்லாம் ஒரு கும்பமா அதுக்கிடையில யோசா போதர் பாடிட்டார், நானே நீ நின்று பாடுறது சரியோ. அவருடைய பாடல் எங்களுடைய பாட்டு புஸ்தகத்திலே 14 சேர்க்கப்பட்டிருக்கின்றன. கிறிஸ்மஸ், ஈஸ்டர் மற்றும்படி துயாவியை பற்றியெல்லாம் அவருடைய பாடல்கள் மிக மிக முக்கியமானது. ஒரு காலகட்டத்தில் கண்ணதாசன் பாடலை இயற்ற TM Soundararajan எப்படி அதை பாடினாரோ அப்படியே கந்தையா பேதுரு முத்தையா எழுதின பொழுது ஆனந்த நாயர் என்று ஒருவர் இருந்தவர். அவர் அதை ஒவ்வொரு முறையும் நன்றாக பாடுவார். அப்ப அவரை பாட இவர் பாடி காட்டுவார். இப்படி இந்த ரெண்டு இரட்டைகளினாலும் யாழ்ப்பாணத்திலே முத்தையாவினுடைய பாடல்கள் முத்தையா எழுத இவர் பாடுவார். இது யாழ்ப்பாணம் முழுவதும் பிரபல்யமாயிற்று. ஆகவே இன்று நீங்கள் முத்தையா அவர்களுக்கு விழா எடுக்கிறீர்கள். அவருடைய புஸ்தகங்கள் பல என்னிடம் இருக்கின்றன. என்னுடைய புஸ்தகத்தை தான் இவர் எடுத்து மறுபிரசுரம் செய்தார். என்னுடைய தகப்பனாரே அவரை பற்றி அவருடைய பாடல்களை தொகுத்து ஒரு முன்னுரையும் வழங்கி இருக்கின்றார். இப்பொழுது நான் அருமை நண்பர் ஜோஷுவா அவர்களிடம் ஒரு விண்ணப்பம் வைக்க விரும்புகிறேன். நீங்கள் பாடல்களை தொகுத்தீர்கள், பழைய உதயதாரகையை பாருங்கள், அதிலே எல்லாம் கே.ப. முத்தையாவினுடைய கட்டுரைகள் இருக்கின்றன. அவருடைய பணிவு, இரக்கம். ஒரு கட்டுரை எழுதுகிறார், என்னுடைய கல்லறையிலே இப்படித்தான் எழுதப்பட வேண்டும், கடவுளையும் மனிதனையும் ஏமாற்றி வந்த ஒரு மகா பாதகனுடைய கல்லறை இது என்று என்னுடைய கல்லறையிலே எழுதுங்கள் என்று அவர் இருக்கிறார். இப்படி நீங்கள் பார்த்தால், ஏனென்றால் என்னுடைய தகப்பனார் தான் உதயதாரகை பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தவர். ஆகினாலே இந்த கட்டுரைகள் எல்லாம் இப்பொழுது உதயதாரகை கிடைக்கும், எல்லா இடத்தில் எல்லா பிரதிகளும் கிடைக்கும். ஆகவே ஜோஷுவாவுக்கும் நான் சொல்லுகிற என்றால், இந்த அருமையான பணியை செய்தீர்கள், இனி அவருடைய கட்டுரைகளை பிரசுரம் செய்யுங்கள், வருங்கால சந்ததிக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆகையினால் இன்று நாங்கள் இந்த மகானை நினைவு கூர்கிறோம். இன்றே நான் பிஷப் குலேந்திரன் அவர்கள் KP Muthiah அவர்கள் எழுதிய அவரை பற்றி எழுதிய கட்டுரையை வாசித்தேன் ஆங்கிலத்தில். அதிலே அவர் இறந்த பொழுது யாழ் ஸ்டேஷனிலே 2 ஆட்டோக்காரங்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள்.
எங்களுடைய நேரு போய்விட்டார், எங்களுடைய ஜவஹர்லால் நேரு போய்விட்டார். ஏன் அவ்வளவு தூரம் எல்லாருக்கும் உதவி செய்த மகான் கந்தையா பேதுரு முத்தையா அவர்கள். இன்னும் ஒரு குறிப்பை பிஷப் குலேந்திரன் எழுதுகிறார். அவர் இறந்த பின்பு பிள்ளைகள் பார்த்தார்கள், எத்தனையோ பதக்கங்கள், எத்தனையோ சான்றிதழ்கள், ஒன்றுமே அவர் மற்றவர்களுக்கு காட்டியதில்லை. அடக்கமாக அவற்றையெல்லாம் வைத்திருந்தார். இப்படியாக தனது 50வது வயதிலே என்னுடைய வாழ்க்கையை முடித்த க.பெ. முத்தையா அவர்கள் எங்களுக்கு சிறந்த பாடல்களையும் சிறந்த கட்டுரைகளையும் சிறந்த நூல்களையும் எழுதியிருக்கிறார். இன்னும் என்னிடம் அவருடைய நூல்கள் இருக்கின்றன, பாடல்களுடைய தொகுப்பு இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நீங்கள் மறுபிரசுரம் செய்யுங்கள். அவர் எழுதிய கட்டுரைகளை இவர் மிஸ்டர் ரத்னஜீவன் போல் க.பெ. முத்தையாவிடம் நன்றாக அடி வாங்கினவர், எனக்கு தான் சொன்னவர், அவருடைய மாணவராக இருந்தவர். சரி, அவற்றையெல்லாம் அவர் சொல்லுவார். ஆகையினாலே அந்த ஆசிரியர் ஒரு தமிழ் சட்டம்பி என்னவெல்லாம் செய்து முடிக்கலாம், தமிழ் சட்டம்பி மக்களிடத்தில் எவ்வாறு உங்களுடைய உள்ளத்தை எவ்வாறு கொள்ளலாம், கிறிஸ்துவினுடைய அன்பை எவ்வாறு காட்டலாம், இதையெல்லாம் செய்து காட்டியவர் கந்தையா பேதுரு முத்தையா. அந்த மகானுக்கு எனது வணக்கத்தை செலுத்திக் கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.